எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம ரொம்ப சுவையான salmon fish fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் போட்டிருக்கோம். சால்மனில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கிடைக்கிற இந்த மாதிரி ஒரு சால்மன் தான் எடுத்திருக்கேங்க. சால்மன் வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இங்கே இருக்கிறவங்கலாம் சால்ட் பெப்பர் போட்டு தான் சாப்பிடுவாங்க. நம்ம இந்தியன் ஸ்டைலில் வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். நாலு ஃபில்லே இருந்தது. அதை நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீ அதாவது கொஞ்சம் மீடியம் சைஸ் பீசஸாக இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ண மீன்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா கழுவி நம்மளுக்கு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மீன் வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி, அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், காரத்துக்கு வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகப்பொடி, அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு எல்லாம் இந்த சமயத்தில் செக் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த சால்மன் எல்லாத்தையுமே போட்டு ஒரு ஒரு மணி நேரம் வந்து இதை அப்படியே மேரினேட் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் வந்து ஷாலோ பை ஃப்ரை பண்ணாலும் சரி, இல்லை வந்து தவா ஃப்ரை பண்ணாலும் சரிங்க, ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா இப்போ ஒரு மணி நேரம் ஆயிருக்கு. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தவா ஃப்ரை தாங்க பண்ண போகிறேன். எண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். நல்லா செம சூப்பராக மேரினேட் ஆகிருக்கு. ஒவ்வொரு ஃபிஷ்ஷையுமே எடுத்து நம்ம நல்லா காயிற எண்ணெயில் வந்து போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி சிம் மிதமான தீயில வச்சு திருப்பி விட்டு எடுத்துக்கிறலாம். இது வந்து பருப்பு சாதம், அப்புறம் வந்து எல்லா வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கட்டாயம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து த கத்திரிக்காய் குழம்போட தான் வச்சு சாப்பிட்டேன். அதோட ரெசிபியை நான் வந்து அடுத்த வீடியோவில் கட்டாயம் அப்லோடு பண்ணுறேன். பொறுமையாக வந்து வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சுவையான ஒரு salmon fish fry வந்து உடையாமல் அப்படியே வருங்க. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து மீன் வந்து பிரிஞ்சிட்டு வரும். இந்த மாதிரி மெத்தடில் செய்யுங்க, பிரியவே பிரியாது. இது அப்படியே ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து போட்டுட்டேன். இது நம்ம வந்து இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் குழம்பு, அது கூட salmon fish fry ரெண்டுமே டாப்பு டக்கராக இருந்துச்சுங்க. கட்டாயம் உங்களுக்கும் வந்து இந்த மீன் வறுவல் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மீன் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. நல்லா கத்திரிக்காய் குழம்போட இந்த ஃபிஷ் ஃப்ரை செம அட்டகாசமாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே போல் நம்ம இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்களா? அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாடா, பாய்.